அதற்கு பிறகு தலைவர்கள் பேசிய பின்னால் இறுதியாக சட்ட நகல்களை எரிக்கின்ற நிகழ்ச்சி இருக்கிறது என்பதை உங்கள் மத்திய எரிப்பு போராட்டத்திற்கு இந்திய தொழிற்சங்க மையத்தினுடைய மாவட்ட செயலாளர் அன்புமிகு தோழர்.
இந்த போராட்டத்தினுடைய முதல் நிகழ்ச்சியாக போராடி பெற்ற சுதந்திர கொடியை, தேசிய கொடியை நமது ஏஐடிசியினுடைய மாவட்ட தலைவரும் நமது தொழிற்சங்க இயக்கங்களுக்கெல்லாம் முன்னோடியாக மூத்த தலைவராக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய அருமை தோழர் ஜே குணசேகரன் அவர்களை ஏற்றி தருமாறு உங்கள் அத்துணை பேரின் சார்பிலே கேட்டுக்கொள்கிறேன்.
தொழிற்சங்க கூட்டமைப்பு போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
மாநிலம் தழுவிய போராட்டம்,
மாநிலம் தழுவிய போராட்டம்,
மாநிலம் தழுவிய போராட்டம்,
மாநிலம் தழுவிய போராட்டம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் சிறக்கட்டும்
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
ஒன்றிய அரசு மோடி அரசு,
ஒன்றிய அரசு மோடி அரசு,
ஒன்றிய அரசு மோடி அரசு,
ஒன்றிய அரசு மோடி அரசு.
மற்ற விரோத சட்டங்களை,
தேச விரோத சட்டங்களை,
நான்கு சட்டங்களை,
நான்கு சட்டங்களை
திரும்ப பெறு திரும்ப பெறு
திரும்ப பெறு திரும்ப பெறு.
புறக்கணிக்காதே
புறக்கணிக்காதே புறக்கணிக்காதே.
தமிழகத்தை புறக்கணிக்காதே,
தமிழகத்தை புறக்கணிக்காதே,
தமிழகத்தை புறக்கணிக்காதே,
தமிழகத்தை புறக்கணிக்காதே.
துரோகம் செய்யாதே துரோகம் செய்யாதே.
துரோகம் செய்யாதே.
மோடி அரசு,
ஒன்றிய அரசு மோடி அரசு,
ஒன்றிய அரசு மோடி அரசு,
ஒன்றிய அரசு மோடி அரசு.
உழைக்கும் மக்களுக்கு எதிராக திரும்ப பெறு.
திரும்ப பெறு திரும்ப பெறு.
மத்திய தொழிற்சங்க கூட்டமைப்பு, மத்திய தொழிற்சங்க கூட்டமைப்பு.
ஏராளமான போராட்டத்தையும் ஏராளமான தியாகத்தையும் நாம் இருந்து பெற்று பெற்று விடுதலை இந்தியா மட்டும் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் இன்றைக்கு சுதந்திர கொடி ஏற்றி வைத்து நகல் எரிப்பு போராட்டத்தை வலிமையாக தொழிற்சங்கங்கள் நடத்தி கொண்டிருக்கிறது. இப்போராட்டம் அனைத்து வகையிலும் வெல்லட்டும் வெல்லட்டும் என்று சொல்லி வார்த்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
கடுமையான நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கின்ற நேரத்தில் மத்திய அரசாங்கம் குறிப்பாக தொழிலாளர் விரோத போக்கை கடைபிடிக்கின்ற வகையில் நம்மளுடைய கூட்டமைப்பு சார்பிலே நடைபெறுகின்ற நகலெரிப்பு போராட்டத்திற்கு
நோயாளியை கண்டிருக்கிறதாக நேற்று ஒரு செய்தி வந்திருக்கிறது. ஒரு கோடி நோயாளிகள் நிரந்தரமாகவும் மூணு கோடி நோயாளிகள் இப்போதான் டெம்பரரியா பார்க்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதை சொல்லி, அது கிட்டத்தட்ட பதிமூவாயிரம் மருத்துவத்திலே பணிபுரியக்கூடிய களப்பணியாற்றக்கூடிய மருத்துவ மக்களை தேடி மருத்துவத்திலே தன்னார்வலாக பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் பதிமூவாயிரம் பேர் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டிலே. தமிழக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய பேரு இதன் மூலம் கிடைத்திருக்கிறது. அதாவது மக்களை தேடி மருத்துவம், மக்களை தேடி கல்வி, எல்லா மக்கள் தான், தமிழக முதல்வன், மக்கள் முதல்வன், இப்படி புதுமை பெண், இப்படி பாத்தீங்கன்னாக்கா எங்க பார்த்தாலும் மக்களை பற்றியே சொல்லக்கூடிய அந்த அரசு என்ன செஞ்சதுன்னாக்கா அவங்க நாலாயிரம் ரூபாய் சம்பளத்துல தன்னார்வலராக மூணு வருடங்களுக்கு முன்பு வேலைக்கு அமைக்கப்பட்டு இன்னைக்கு திருவாரூர் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு இருநூறுக்கு மேல இளம் பெண்களாக இருபது வயதிலிருந்து முப்பத்தைந்து வயது வரைக்கும் இருக்கக்கூடிய பெண்களாக தன்னார்வலராக வேலைக்கு அமர்த்தி அவர்கள் போரா போன வருடம் போராட்டத்திற்கு பிறகு நாலாயிரம் சம்பளத்தை ஐயாயிரத்தி ஐநூறாக மாற்றி இருக்கிறார்கள். ஆனா நிலைமை என்னன்னாக்கா அவங்க காலமுறை ஊதியம் வேணும், எங்களை தன்னார்வலர் சொல்லி ரெண்டு மணி நேரம் தான் வேலைன்னு சொன்னாங்க. இப்ப பார்த்தா எட்டு மணி நேர வேலை, பத்து மணி நேர வேலை என்று வேலை நேரத்தை மாற்றி இருக்கிறார்கள். எங்களுக்கு நேரமே பத்துல, கொடுக்கிற காசுல அந்த ஐயாயிரத்தி ஐநூறுல பெட்ரோல் போடுறதுக்கே சரியா போயிடுது, டீ கூட குடிக்க முடியல. நானும் வேலை பார்க்கிறேன், அதுவும் மருத்துவத்துறையில வேலை பார்க்கிறேன், அதுவும் அரசாங்கத்துல தமிழக அரசுடைய பணியில வேலை பார்க்கிறேன் என்று வீட்டிலேயும் வெளியிலையும் சொந்தக்காரங்கிட்டையும் சொல்லக்கூடிய அந்த நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. அவர்கள் பிள்ளைய பார்க்க முடியல, கணவர்களை பார்க்க முடியல, குடும்பத்தை பார்க்க முடியல, வயதான மூதாட்டிகளை, வயதான மாமனாரை, அப்பாவை பார்க்க முடியாத அந்த நிலை என்பது அவர்களுக்கு இருக்கிறது. அந்த அளவுக்கு வேலை பளுவை மாற்றி மாற்றி திணிக்கக்கூடிய மருத்துவத்துறையும் தமிழக அரசும் இன்னைக்கு இருக்கிறது. அவர்கள் ஒரு போராட்டத்திற்கு செல்லும் பொழுது எங்கு பார்த்தாலும் அவர்களை கைது செய்து அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல போய் டிக்கெட் பதிவு பண்ணி ரயில்ல உட்கார்ந்து இருக்கிறவங்கள உங்களை உங்க சிஐடி தலைவர் கூப்பிடுறாரு, உங்களுக்கு டோக்கன் கொடுக்கணும், ஒரே கோச்சில் அனுப்பணும்னு சொல்லி அங்கங்கேயும் அரெஸ்ட் பண்ணி வேணுல போறவங்களை அரெஸ்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுமை என்பது இந்த ஆட்சியில் நடக்கிறது. நான் எதுக்காக சொல்ல வரேன்னாக்கா, இது காவல்துறை செஞ்சதா அல்லது தமிழக அரசு செஞ்சதாங்கிறத இந்த நேரத்துல நம்ம வந்து சொல்ல முடியல. இருந்த போதிலும் ஒரு மிகப்பெரிய அளவில் இளம் பெண்களை, அதுவும் கிட்டத்தட்ட முப்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசு, இருபத்தி ஐந்து வயது பெண்களை குழந்தை குட்டிகளோட இரவிலே கைது செய்து மண்டபத்திலே தங்க வச்சு காலை பதினோரு மணிக்கு அனுப்புவது என்பது இது நடக்கக்கூடாத அந்த நிகழ்வாக தமிழக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய கெட்ட பெயர் ஏற்படுத்தக்கூடிய அந்த ஏற்பாட்டை, அந்த நிகழ்வை தமிழ்நாடு காவல்துறை செஞ்சிருக்கு. இந்த மாவட்டத்திலையும் மாவட்ட காவல்துறை செஞ்சிருக்கு. அந்த வகையில மோசடியாக அவர்களிடம் தவறாக சொல்லி உன்னை கைது பண்றேன்னு சொன்னா நேரடியாக உங்களை கைது பண்ணுறேன்னு சொல்லாம மறைமுகமா அழைத்து வந்து கைது செய்து அந்த நடவடிக்கையை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை மாவட்ட காவல்துறையையும் இந்த கூட்டமைப்பின் சார்பிலும் சிஐடி மாவட்ட குழுவின் சார்பிலும் இந்த நேரத்தில் வன்மையாக கண்டித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி வந்து.
ஒன்றிய அரசு, மோடி அரசு, நகல் எரிப்பு போராட்டம், நகல் எரிப்பு போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும். நகல் எரிப்பு போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும். ஒன்றிய அரசு, மோடி அரசு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? தமிழகத்திற்கு நிதி என்னாச்சு? ஐயோ பாவம் தின்னா போச்சு. மோடி ஆட்சி என்ன ஆச்சு? மோடி ஆட்சி என்ன ஆச்சு? ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, மானம் கெட்ட மோடி அரசு, வெக்க கேடு, வெக்க கேடு, வெக்க கேடு, வெக்க கேடு. ஒன்றிய அரசு, மோடி அரசு, என்னாச்சு, என்னாச்சு? தமிழகத்திற்கு நிதி என்னாச்சு? நகல் எரிப்பு போராட்டம், நகல் எரிப்பு போராட்டம், தமிழகத்திற்கு நீ என்னாச்சு? ஒன்றிய அரசு, மோடி அரசு, விடமாட்டோம், விடமாட்டோம். மத்திய தொழிற்சங்க கூட்டமைப்பு விடமாட்டோம், விடமாட்டோம். ஐயோ கோபம் தின்னா போச்சு. மோடி ஆட்சி என்ன ஆச்சு? மோடி ஆட்சி என்ன ஆச்சு? செய்யாதே, செய்யாதே, தமிழகத்திற்கு துரோகம் செய்யாதே. மத்திய தொழிற்சங்க கூட்டமைப்பு, மத்திய தொழிற்சங்க கூட்ட
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.